சொல்லலாம். வணக்கங்க, என் பேர் பி ராஜலிங்கம் பாசு. நான் தென்மண்டல குழு பொது மேலாளர், ஐஆர்சிடிசியோடைய தென்மண்டல குழு பொது மேலாளர். ஐஆர்சிடிசியிலிருந்து சுற்றுலாக்குன்னு பிரத்யேகமாக ஒரு பாரத் கௌரவன்ற ரயிலை இயக்கிட்டு வரோம். இதில் இன்றைக்கி ஜூன் 6ஆம் தேதி இயக்கப்பட இருக்க புண்ணிய தீர்த்த யாத்திரைன்ற ரயிலை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த ரயில் வந்து தமிழ்நாட்டில் திருநெல்வேலி அதில் ஸ்டார்ட் பண்ணி கோயில்பட்டி, விருதுநகர், மதுரை மார்க்கமாக சென்னை வரைக்கும் 16 இடங்களில் ஸ்டாப் பண்ணி நிறுத்தி மக்களெல்லாம் ஏற்றிட்டு இது வந்து எங்கே போகுது அப்படின்னா காசி, திரிவேணி சங்கமம், இப்போ புதுப்பேர் பிரயாக்ராஜ், கயா, அயோத்தியா இந்த புண்ணிய ஸ்தலங்களுக்கு போகிற மாதிரி ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இது கோடையில் வந்து ஜூன் 6ஆம் தேதி போகிறனால இதை மக்கள் பயன்படும் வகையில் இதை பயன்படுத்திக்கணும் அப்படின்றதுக்காக இந்த ஏற்பாடுக்காக நான் உங்கள்கிட்ட வந்திருக்கேன். இந்த ரயிலில் வந்து சிறப்பு என்னென்னா மொத்தம் 14 பெட்டி இருக்குங்க. இது எல்லாமே ஸ்லீப்பர் வசதி. இதில் கட்டணம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 18,550 ரூபா கட்டணம் வச்சுருக்கோம். இதில் வந்து மக்களுக்கு 3 வேளை நம்ம சவுத் இந்தியன் சாப்பாடு, அதே மாதிரி அங்கே டிரான்ஸ்போர்ட்டுக்கு நான் ஏசி பஸ்ஸு, தங்கும் இடங்கள், அதே மாதிரி நான் ஏசி தங்கும் இடங்கள் எல்லாமே இன்க்ளூசிவ் ஆஃப் the இது ஃபேர். 18,850 ரூபாயில் இது எல்லாம் உள்ளடக்கம். இது 6ஆம் தேதி, ஜூன் 6ஆம் தேதி கிளம்பி 9 நாட்கள் 8 இரவுகள் 3 இடங்களில் தங்க வைக்கிறோம். திருப்பி 13ஆம் தேதி திருப்பி இதே நம்ம திருப்பி வர மாதிரி ஏற்பாடு செஞ்சுருக்கோம். இதில் இன்னும் சிறப்பாக என்ன சொல்லணும் அப்படின்னா நம்ம ஐஆர்சிடிசியோடைய டூர் மேனேஜர்ஸ் இருப்பாங்க, செக்யூரிட்டி இருப்பாங்க, இது போக இன்சூரன்ஸும் இருக்குது, தமிழ் உணவு இருக்குது, தமிழ் மக்களுக்காக தமிழ் சிறப்பாக உணவு இருக்குது.
தமிழ் உணவு,
அதுபோக கவர்மெண்ட்டில் இருக்க எல்டிசி பயன்படுத்திக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு வந்து ஐஆர்சிடிசிலேருந்து அதுக்குரிய சர்டிஃபிகேட்டும் கொடுக்குறோம்.
பாதுகாப்பு.
அதனால் இதை பயன்படுத்தணுன்றது என்னுடைய வேண்டுகோள்.
இந்த ரயிலில் குளிர்சாதன வசதி இருக்கா, இல்லை சார் எல்லாமே நான் ஏசியா சார்?
இல்லை சார், எல்லாமே நான் ஏசி. இருக்க பெட்டிகளில் பார்த்தீங்கன்னா 11 பெட்டிகளுமே வந்து நான் ஏசி தான், ஸ்லீப்பர் தான். அதனால் ஒரே ஃபேர் தான், 18,550 ரூபா தான் ஒரே ஃபேர்.
இந்த கோடை காலத்தில்.
குழந்தைங்களுக்கு ஒரு 1000 ரூபா கம்மியாக இருக்கும், 17,560 ரூபா இருக்கும்.
இப்போ ஜூன் 6 தானே கோடை காலம் முடிஞ்சிடும்.
ஆமாங்க.
இப்போ தேனி மாவட்ட மக்கள் வந்து எப்படி சார் இதை எப்படி பிக்கப் பண்ணுவாங்க?
இதை புக் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து நம்மளுடைய ஐஆர்சிடிசியோட இணையதளத்தில் irctc.com அப்படின்ற இணையதளத்தில் போய் இதை புக் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா டூரிசம் ஃபெசிலிட்டேஷன் சென்டர்னு இருக்குது, அதில் தொடர்பு கொண்டீங்கன்னா எங்கள் ஐஆர்சிடிசியோடைய
அதிகம்
அதிகாரிகள் வந்து அதை வந்து புக் பண்ணி கொடுப்பாங்க. இல்லை இதில் தொலைபேசி நம்பர்கள் கொடுத்துருக்கோம், தொலைபேசியில் கான்டாக்ட் பண்ணி என்கொயரி பண்ணி எப்படி புக் பண்ணிங்கன்னா எப்படி புக் பண்ணுறோம்னு சொல்லி கொடுப்பாங்க.
மதுரை ஸ்டேஷன்.
போடி ரயிலுக்கும் இதுக்கும் கனெக்ஷன் இருக்கா?
இதில் போய் அங்கே பிக்கப் ஆகலாமா?
இல்லை இல்லை சார், இது வந்து ஐஆர்சிடிசியோடைய சுற்றுலா ரயில். இதில் வந்து நான் சாதாரண ரயில் பயணிகள் பயணிக்க இயலாது. இது வந்து பிரத்யேகமாக வந்து சுற்றுலாக்குனே வந்து வச்சுருக்க ஒரு ரயில்.
ஆன்மீக
புக்கிங் எப்போ ஸ்டார்ட் ஆகும் சார்? எப்போ வரையும் புக்கிங் ஸ்டார்ட் ஆகிடுச்சு?
ஆல்ரெடி ஸ்டார்ட் ஆகிடுச்சு. லாஸ்ட் மந்த்தே ஸ்டார்ட் ஆகிடுச்சு.
லாஸ்ட் டேட் சார், புக்கிங்க்கான லாஸ்ட் டேட் சார்?
ஏப்ரல்லே நாங்கள் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். அது 2 டேஸ் முன்னாடி பொதுவாக வந்து 48 to 72 hours முன்னாடி நாங்கள் ஸ்டாப் பண்ணிடுவோம்.
June 4.
அதே மாதிரி 500 பேருக்கு மேலே நாங்களால் கூட்டிகிட்டு போக முடியாது. பொதுவாக ஒரு 500 பேர்கிட்ட வந்துட்டாலுமே நாங்கள் வந்து பொதுவாக புக்கிங்கை ஸ்டார்ட் பண்ணுவோம்.
இதுவரை எத்தனை பேர் புக் பண்ணியிருப்பாங்க சார்?
எனக்கு தெரிஞ்சு 100 பேர் இப்போ ஸ்டார்ட் பண்ணி 100 பேருக்கு மேலே போயிட்டுருக்காங்க. 100 பேர் புக் பண்ணிட்டாங்க.
சப்போஸ் வரவேற்பு அதிகமாக இருந்து 500 பேருக்கு மேலே வந்தால் என்ன பண்ணுவீங்க?
எங்களுக்கு கொடுத்த 11 பெட்டிகளுக்குள்ள தான் இது கூட்டிகிட்டு போகணும். அதனால் வந்து ஒரு அடுத்த டூரில் தான் போகணும்.
அடுத்த டூர்.
இந்த டூர்.
இல்லை, எங்கே ஏறினாலுமே ஒரே ப்ரைஸா?
ஆமாம் சார், ஒரே ப்ரைஸ். இதோட என்னது, இந்த ரயிலோடது வந்து சுற்றுலா தலங்களுக்கு போகணும். அதனால் வந்து மதுரையில் என்ன ஒரு ரேட்டு, விருதுநகரில் என்ன ஒரு ரேட்டு கிடையாது. 16 இடங்களில் வந்து மக்கள் எல்லாம் பிக்கப் பண்ணிவிட்டு சென்னை தாண்டினோன்னே வந்து யாரும் ஏற மாட்டாங்க. இதில் நேராக வந்து சுற்றுலா தலங்களுக்கு தான் போகணும்.
இது எல்லா ஆண்டுகளும் வந்து கோடையில் பண்ணுறதா இல்லாட்டி இந்த வருஷம்தான்?
சார், இது வரைக்கும் நாங்கள் வந்து தமிழக தென் மண்டலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா மூணுமே வரும். இதில் இது வரைக்கும் 19 இது மாதிரி சுற்றுலா ரயில் இயக்கியிருக்கோம். இது வந்து இந்த வருஷத்தில் வந்து இந்த மே மாதத்தில் இயக்கும், சாரி ஜூன் மாதத்தில் இருக்கும் ஃபைனான்சியல்.
ஃபைனான்சியல் இயர்.
உணவு எல்லாத்துக்குமே ஒரே மாதிரி தான் சார்?
என்னங்க,
உணவுகள் இப்போ சில பேர் வயசானவங்க, டயபெட்டிஸ் பேஷண்ட்ஸ் இந்த மாதிரிலாம் வருவாங்க. அவங்க
அது சொல்லிக்கலாம்.
டயபிட்டிஸ்க்கு வந்து டீ வந்து இந்த மாதிரி பால் டீ குடிக்கும்போது வித்தவுட் சுகர் கொடுக்கலாங்க.
வித்தவுட் சுகர்.
மித்தபடி உணவுன்றது ஸ்டாண்டர்ட் தமிழ்நாடு உணவு, தமிழக உணவு.
எல்லா கோச்சுமே சூப்பர்வைசர், மேனேஜர்.
இல்லை, இப்போ வாரணாசி அயோத்தியா அப்படின்னும் போது தமிழகத்தில் இது முதல் முறையான்னு கேட்குறேன்.
இல்லை இல்லை இல்லைங்க, ஏற்கனவே லாஸ்ட் இயர் இதே சுற்றுலாத்தலங்களுக்கு இயக்கியிருக்கோம். போன வருடம் மே மாதம் இயக்கியிருக்கோம். இந்த வருஷம் ஜூன் மாதம் இயக்கிறோம். இந்த புண்ணிய தீர்த்த யாத்திரான்றது வந்து ஏற்கனவே இயக்கியிருக்கோம்.
இது எப்போ ஸ்டார்ட் பண்ணது சார்?
இது இந்த பாரத் கௌரவன்றதுங்களா? பாரத் கௌரவன்றது வந்து 2023 23 ஸ்டார்ட் பண்ணது.
22, 23.
ஓகே.